கல்வனின் காதலி அத்தியாயம் நாற்பத்தைந்து. சாஸ்திரியின் வியப்பு. நாடகம் பார்த்த அன்றிரவு சப் இன்ஸ்பெக்டர் சர்வோத்தம சாஸ்திரியின் மீது அவருடைய மனைவிக்கு வந்த கோபம் தணியவேயில்லை. திரும்பி ஊருக்கு போகும் வழியெல்லாம் நல்ல உத்தியோகம், நல்ல வயிற்று பிழைப்பு, ஒன்றும் அறியாத பெண் பிள்ளைகளைச் சந்தியில் இழுத்துத்தானா உங்கள் உத்தியோகம் நடக்க வேண்டும்? நன்றாயிருக்கிறது நீங்கள் திருடனை பிடிக்கிற அழகு என்று ஸ்ரீமதி மீனாட்சி அம்மாள் சாஸ்திரியாரை வெகுவாகச் சண்டை பிடித்ததோடு சில தடவை கண்ணீர் கூட பெருக்கிவிட்டாள். அபிராமியையும் தன்னையும் சாஸ்திரியார் அந்த மாதிரி உள்நோக்கம் ஒன்றை வைத்து கொண்டு நாடகத்துக்கு அழைத்து போனதை நினைக்க நினைக்க அவளுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. சாஸ்திரியாருடைய மனோநிலையோ இதற்கு நேர் விரோதமாயிருந்தது. திருடனை பிடிக்காவிட்டாலும் அவன் இத்தனை நாளும் இருந்த இடத்தை சாமர்த்தியமாய் கண்டுபிடித்து விட்டாரல்லவா? அதனால் போலீஸ் இலாகாவில் அவர் மீதிருந்த சந்தேகமும் அடிபட்டு போயிற்று. இதனாலெல்லாம் அவருடைய மனதில் முன்னைவிட அதிக உற்சாகமிருந்தது. ஆனால் இதை தம் மனைவியிடம் காட்டிக்கொள்ளாமல் மன்னிப்பு கேட்பது போல் பாவனை செய்து அவளை ஒருவாறு சமாதானம் பண்ணி திருப்பரங்கோவிலில் கொண்டு போய்ச் சேர்த்தார். பிறகு அவர், இந்த முத்தையன் விஷயம் பைசலாகும் வரையில் நமக்கு வீட்டில் இனிமேல் அமைதி இராது. ஆகையால் அவனை பிடித்துவிட்டு தான் வீட்டுக்கு வருகிறது என்று மனத்திற்குள் தீர்மானித்து கொண்டு வெளிக்கிளம்பினார். மேற்கே கல்லணை முதல் கிழக்கே சமுத்திரம் வரையில் ஆங்காங்கு எல்லை வகுத்து கொண்டு கொள்ளிட கரை பிரதேசத்தை போலீசார் சல்லடை போட்டுச் சலித்துக் கொண்டிருந்தார்கள். சப் இன்ஸ்பெக்டர் சர்வோத்தம சாஸ்திரிக்கும் அவருடைய தலைமையில் இருந்த போலீஸ் படைக்கும் புரசூர் ஸ்டேஷன் முதல் பூங்குளம் வரையில் உள்ள பிரதேசம் விழுந்திருந்தது. கொள்ளிடப்படுகையில் காடு அதிகமுள்ள பிரதேசம் இதுதான். சேர்ந்தாற்போல் ஊர்கள் அதிகமுள்ள இடமும் இதுதான். முத்தையனுடைய சொந்த ஊர் பூங்குளம் ஆகையால் அந்த ஊருக்குச் சமீபமாக அவன் வந்திருக்க மாட்டான் என்று முதலில் கருதப்பட்டது. ஆனாலும் அப்படி அலட்சியம் செய்யக்கூடாதென்று சாஸ்திரியார் கருதி அந்த ஊருக்கு பக்கத்திலும் நன்றாய் தேடிவிட வேண்டியதுதான் என்று தீர்மானித்தார். இப்படி அவர் தீர்மானம் செய்வதற்கு ஒரு காரணமும் இருந்தது.